ஒரு ராத்திரி கொண்ட கறியை கொண்டு வச்சுக்கிட்டு ஒரு ஆள் படுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ.
எங்கள் சாரிக்காரன் அந்த குடும்பம் விட்டுட்டு வந்து என்னப்பா
ஆ. நீங்க இப்ப பே- பேசுங்கம்மா, நீங்க சொல்லுங்கம்மா.
ம் படுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ.
படுத்துருக்கையில் கறியை துண்டம் துண்டமாக துண்டிக்கிட்டு இருந்துருக்குது.
ம். ஆ.
எந்திரிச்சு பார்த்துருக்கிறேன், எந்திரிக்க முடியலை.
ம்.
அப்படியே தள்ளி விட்டு டக்கு புக்குன்னு அரிசாப்பிட இருந்துச்சான்.
ஆ. ம். இல்லாம இங்க பாத்தீங்க அப்படின்னா சின்னங்கள்லாம், மீன் சின்னங்கள்லாம் இங்க பொறிக்கப்பட்டிருக்கு. இப்ப எல்லாமே வந்து ஒரு சேதமடைஞ்ச நிலையில தான் இருக்கு. யாழி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாழி யாழி மாதிரியே முக அமைப்பு இருக்கும் இந்த மீனுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மீன் அப்படின்னாக்கா உங்களுக்கு சாதாரணமான ஒரு
அதெல்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதாக இருக்கும்.
ஆயிரம் வருஷம் இருக்கும்.
ம்.
ம். சோழர்கள் காலத்துல இருந்தே இருக்கு.
ஆமாம். ம்.
இப்போ இது எந்த ஊர்ல சேரும்?
இதுவா
இலுப்பூர்ல சேருமா இல்ல வேற ஏதோ இதுல சேருமா?
மாட்டுராம்பட்டியில் சேரும்.
ஆ?
மாட்டுராம்பட்டி.
மாற்றாம்பட்டி. ஆ, அந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்டதா இருக்கும்.
ஆமாம்.
ஆ, இலுப்பூர்,
திருப்பூர், புதுக்கோட்டை,
புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் வட்டம். இது எந்த ஊரை சேர்ந்தது?
இலுப்பூர் தாலுக்கா.
இலுப்பூர் தாலுக்கா. எந்த ஊர்?
இதுவா மாட்டுராம்பட்டி.
மாசராம்பட்டி. மாசராம்பட்டி. ஆ? உங்களுக்கு பக்கத்தில் தானே ஊர்?
இந்தாங்கன்னு ஒரு அரை ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்கும்.
என்ன ஊர் உங்களுக்கு?
கோங்குடிப்பட்டி.
கோங்குடிப்பட்டி. உங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
இது சம்மந்தம் இல்லை.
ம்.
இது எங்கள் பஞ்சாயத்து. இது எங்கள் பஞ்சாயத்து.
ம். இது அந்த சைடு வந்துடும். ஆ.
இந்த சைடு இது எங்கள் பஞ்சாயத்து.
ம்.
இது மாற்றாம்பட்டி ஈஸ்வரன் கோயில் பஞ்சாயத்து.
ம். ஆ, திருவாரூர். ம். மாற்றாம்பட்டி.
ம்.
சரி, ஓகே தல, உள்ளே போய் பார்க்குறோம்.
ஆ சரி பாருங்கள்.
ஓகே.
அது பிள்ளையார் கோயில்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆ. ஆ. பிள்ளையார் கோயில் இருந்துச்சு, பிள்ளையார்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
அதான் அதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆ, பார்க்குறேன் தல.
ஏகப்பட்ட மினி.
முனியெல்லாம் இருக்குதுல்ல? ஆ.
ஆமாம், அமிர்ந்து ஏப்பா எங்களை ஒன்றும் பண்ணாதுப்பா.
ம். அப்புறம் நீங்கள் இதை உட்காந்து ஆடு மேய்ச்சிருந்தீங்க, முனி இருக்குன்னு. ஆ.
ஆனால் நாங்கள் பிறந்ததுலேருந்து அதுக்குள்ளே போவோம் வருவோம், ஒன்றும் பண்ணாது.
ஆ.
அடுத்த ஊர் ஆள் போய் ஏதாச்சும் தப்பு பண்ணால் மற்ற ஊரில் ஒன்றும் பண்ணாது.
தப்பு பண்ணால் மட்டும்தானே? ஆ, நான் உள்ளே போயிருக்கேன்.
போகலாப்பா, யாரையும் ஒன்றும் பண்ணாது.
ம்.
உட்காருங்க ஒரு கீழே.
ஆ.
ஒரு ராத்திரி கொண்ட கறியை கொண்டு வச்சுக்கிட்டு ஒரு ஆள் படுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ.
எங்கள் சாரிக்காரன் அந்த குடும்பம் விட்டுட்டு வந்து என்னப்பா
ஆ. நீங்கள் இப்போ பே பேசுங்கம்மா, நீங்கள் சொல்லுங்கம்மா.
ம் படுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ.
படுத்துருக்கையில் கறியை துண்டம் துண்டமாக துண்டிக்கிட்டு இருந்துருக்குது.
ம். ஆ.
எந்திரிச்சு பார்த்துருக்கிறேன், எந்திரிக்க முடியலை.
ஆ.
அப்படியே தள்ளி விட்டு டக்கு புக்குன்னு அரிசாப்பிட இருந்துச்சான்.
ஆ. ஆ.
ஒன்றுமே இல்லை. ரொம்ப நேரமாக கலந்துட்டு அப்புறம் தாரியாக இங்கே கேன் தோட்டம் வழக்கால அங்கே வந்தேன்.
ம். ஆ. அங்கே. ஆ. ம்.
அப்புறம் நாங்கள் கீழே துணிமணியை விட்டு தொடச்சி விட்டு அப்படி வச்சோம்.
ஆ. ம்.
என்னப்பா நான் பேசுனதை எடுக்குதா?
சும்மா சும்மா நம்ம பேசுகிறதே இருக்கும். ம்.
சா அறியாது ஐயா.
ஆ, தெரிஞ்சுக்கணும்ல, நான் நாங்க மட்டும் தெரிஞ்சுக்க கூடாது.
நான் என்ன சொல்றேன், நீங்கள் என்னமோ அதை என்னமோ பண்ணுறீங்களா இல்லை ஒரு என்னமோ செய்ய போறீங்களான்னு கேட்குறேன்.
இல்ல இல்ல, சும்மா என்ன இப்படி ஒரு இது இருக்கு, என்ன ஏதுன்னு தெளி தெரிஞ்சுக்கலாமே அப்படின்றதுதான். தெரிஞ்சுக்கிறது இல்ல தான். இது இது மட்டும் தான், சின்னது இந்த மண்டபம் மட்டும்தான்.
மட்டும்தான். இதுக்கு மேற்கால கோயில் வீடு, வீடு இருந்துச்சு, ஐயர் வீடு.
ஆ
ஐயர்னா இலுப்பூர்ல இருந்தவர் அவர்.
ம்
இங்கே வீடு கட்டிக்கிட்டு இருந்துக்கிறாங்க அந்த காட்டில். இந்த காடே ஐயர் வீட்டு காடு.
ம் உங்களையும் சேர்த்து டிவியில் போட்டுருவோம்.
என்னையும் சேர்த்து போடுங்க பொக்கு வர்றாங்க.
ஆ வழி எந்த சைடு ப்ரோ இருக்கு? அங்கிட்டு போனீங்களா வழி இருக்கா என்ன?
ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கட்டடம் பாருங்க, எந்த அளவுக்கு சிதைவுற்று எவ்வளவு மோசமான நிலையில இருக்கு. இதை கட்டுறது அப்படின்றது எவ்வளவு கஷ்டம், பராமரிக்கிறதுன்றது எவ்வளவு கஷ்டம், எப்படி வச்சிருக்கோம் நம்ம.
இது ஒரு சின்ன பில்டிங் மாதிரி தான் இருக்குது. பேசணுமா? நான் இன்ட்ரோ மட்டும் பேசணுமா? இங்கேயே நிறைய உடஞ்சி உடஞ்சி தாங்க இருக்குது. மண்டபம் அது மட்டும் தான்றாங்க, ஆனால் இங்கேயே நிறைய உடஞ்சி தான் இருக்குது பாருங்க.
கைஸ், இங்க இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான இடம்ன்ற போது இது எங்க தொடங்கி எங்க முடியுதுன்னே தெரியல. சரி வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
போகிற வீட்டில் கூப்பிட்டு அடிச்சிடும், அவ்வளோதான்.
கைஸ், இந்த ரோடு பாத்தீங்கன்னாக்கா அந்த பாதை பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவே முள்ளும் ஒரு செடியும் நிறைஞ்சதா தான் இருக்கு. நம்ம போறது அப்படின்றதே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அதுக்காக தான் அவங்க கிட்ட இருந்து அந்த குச்சியும் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா அந்த முள்ளுகள் எல்லாம் வெட்டி தான் நம்ம உள்ள போக போறோம்.
பாருங்க, போலாமா? ம் மண்டபம் தான், பின்னால கோயில் மாதிரி இருந்திருக்கு.
கைஸ், முள்ளெல்லாம் தாண்டி ஒரு வழியா மண்டபத்துக்குள்ள வந்தாச்சு. மற்ற மண்டபத்துல இருக்க மாதிரி இந்த மண்டபத்துல அந்த அசுத்தங்கள் எல்லாம் பெருசா இல்லை. உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, ஒரு மீன் சின்னம் ஒன்று இருக்கு. என்ட்ரன்ஸே அபாரமா இருக்கு. வாங்க, கண்டிப்பா உள்ள நமக்கு ஏதாவது நல்ல விஷயமா கிடைக்கும்.
Hi guys, welcome to Bensh Tamil. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலுப்பூர் தாலுக்கால இருக்க ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இலுப்பூர்லேருந்து வெள்ளைமரியாள் போகிற கோயிலுக்கு போகிற வழியில நடுவில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டப அமைப்பில் தான் இருக்குது. கோயில் கீழ் எதுவுமே இல்லை. ஆனால் இது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருச்சியிலேருந்து மதுரை போகிற ஒரு ஒத்தையடி பாதை. இந்த ஒத்தையடி பாதையில போகும்போது இங்கே வந்து ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால குதிரையில போறவங்க அவங்களுக்கு இளைப்பாறுறதுக்காக இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்க, மண்டபம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ஹைட்டு கம்மியா தான் இருக்கு. தூங்குற அளவுக்கு நல்ல வசதியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்க அப்படின்னா சின்னங்கள்லாம் மீன் சின்னங்கள்லாம் இங்க பொறிக்கப்பட்டிருக்கு. இப்ப எல்லாமே வந்து ஒரு சேதமடைஞ்ச நிலையில தான் இருக்கு. இதை பத்தி கேட்டோம் அப்படின்னாக்கா இது இப்போதைக்கு யாருமே இல்லை அப்படின்றதுனால அது இப்படியே இப்ப எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம இருக்கு. போயிடலாமா?
மண்டபத்துல அப்படியே பின்னால சைடு போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா, அங்கேயுமே நிறைய கற்கள் எல்லாம் உடைஞ்சு கிடக்கு. அங்க ஏதாவது கண்டிப்பா ஒண்ணு இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த வெளியே இருக்க அண்ணன் சொன்னார் பார்த்தீங்களா, பிள்ளையார் கோயிலுன்னு சொல்லி, அது அந்த இடத்துல தான் கண்டிப்பா இருந்திருக்கும். அவர் பிள்ளையாரை எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு மட்டும் தான் சொன்னாரு. ஆனா பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. எல்லாமே உடைஞ்சு வெறும் கற்கள் மட்டும்தான் இப்போ ஒரு குவியலா அந்த இடத்துல இருக்கு. நம்மளால சில விஷயங்களை பாதுகாக்க முடியலனாலும் பரவாயில்ல, சேதப்படுத்தாம இருந்தோம்னாலே நம்மளோட வரலாறு அப்படின்றது கொஞ்சமாவது பாதுகாக்கப்படும். இந்த ம- மண்டபம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கொஞ்சம் பெரிய மண்டபம் தான் சொல்லலாம். எப்படியும் அதுல வந்து ஒரு நூறு நூற்றம்பது பேர் கூட தங்கலாம். பாருங்க பில்லர்ஸே எத்தனை இருக்குன்னு சொல்லி, சைடுக்கு நாலு பில்லர் இந்த சைடும், அந்த சைடில் ஒரு நாலு பில்லர்ஸும் இருக்கு. எல்லாமே எல்லா பில்லர்ஸ் மேலேயுமே பெரிய பெரிய பீம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போவுமே வந்து நல்ல நிலையில தான் இருக்கு. அங்கங்கே சின்ன சின்னதாக உடஞ்சிருந்தாலும் எல்லாத்தோட எல்லா காலத்துக்கு மேலேயுமே இருக்க பீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடையாம நல்ல நிலையில தான் இருக்கு. மொத்தமாக இந்த மண்டபம் அப்படின்றது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு நாலு, இந்த சைடு நாலு அப்படின்னு சொல்லி மொத்தம் இந்த இடத்துல வந்து பதினாறு பில்லர்ஸ் இருக்குது. பதினாறு பில்லருக்குமே நடுவுலையும் சரி சென்டர்லையும் சரி எல்லா இடத்துலையும் பீம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரூஃபெல்லாம் ஒரே சைஸான கல்லில் தான் அமைச்சிருக்காங்க.
இதுலலாம் என்ன ஏதாவது எழுத்துக்கள் இருந்ததா என்னன்னு தெரியல. ஆனா எல்லாமே வந்து சேதப்படுத்தப்பட்டு இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உடஞ்ச நிலையில தான் இருக்கு. அதே மாதிரி இந்த பீம்ல பாத்தீங்க அப்படின்னா அங்கங்க எல்லா பீம்லயுமே வந்து ரெண்டு லைன் மேல ஒரு லைன் அந்த மாதிரி வந்து எல்லா பீம்லயுமே இருக்கு. இங்க பாருங்க, எல்லா பீம்லயுமே ஒரு ரெண்டு லைன் ஒரு சிங்கிள் லைன் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ம் ம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க அந்த இடத்துல தான் வந்து ஒரு கோயில் மாதிரி இருந்து கருவறை இருந்திருக்கு. என்ன சிலை இருந்தது, என்ன தெய்வம் வச்சிருந்தாங்க அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் தெரியல. ஆனா அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லாம் இடிஞ்சு போய் விழுந்திருக்கு. சரிங்கம்மா. இங்க பாருங்க, இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மீன்கள் மீனோட வாயில ஏதோ பிடிச்சிருக்க மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ், மீன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாலே வந்து பாண்டியர்கள் பாண்டியர்கள் தான் வந்து இந்த மீனை வந்து சின்னமாக கொண்டிருப்பாங்க. இந்த மண்டபத்தில் நம்ம அங்கங்கே மீன்களை பார்க்க முடியுது. அதனால அது இந்த ரெண்டு மீனெல்லாம் இருக்கனால கண்டிப்பாக இது வந்து ஒரு பாண்டியர்களோட படைப்பாக தான் இருக்கும். மீன்கள் இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. ரூஃபில் வந்து ரெண்டு மீன்கள் அழகாக இந்த இடத்துல நல்லாவே தெளிவாகவே தெரியுது. அதே மாதிரி பக்கத்தில் அந்த ரூஃபில் இருக்க இன்னொரு கல்லை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு மீன்களோட முகமும் கரெக்டாக இந்த இடத்துல தெரியும் பாருங்க. கைஸ், நிறைய பேர் இந்த பாதையை நீங்க யூஸ் பண்ணிருப்பீங்க. அங்க பாருங்க, பஸ் தெரியுது பாருங்க. பஸ் ரோட்ல இருந்து ரொம்பவே பக்கத்துல தான் இந்த இடம் இருக்கு. இந்த சைடு நீங்க போனீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா இந்த மண்டபத்தை போய் பார்த்துட்டு போங்க.
இந்த சத்திரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா எந்த ஒரு சிற்பமும் எந்த ஒரு கல்வெட்டுமே இல்லை. ஆனா ஒரே ஒரு கல்வெட்டு சிற்பம் மட்டும் இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு மீன். அதுலயும் இது பாத்தீங்க அப்படின்னாக்கா யாழி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாழி யாழி மாதிரியே முக அமைப்பு இருக்கும் இந்த மீனுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மீன் அப்படின்னாக்கா உங்களுக்கு சாதாரணமான ஒரு விஷயம். இந்த யாழி மீன் அப்படின்றது ரொம்ப பழமையான மீன் இது ஒண்ணு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.